சொந்த வீடு வாங்கணும், சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தின் போது இந்த ஒரு தீபத்தை ஏத்துங்க. நிச்சயமா உங்களுடைய ஆசை நிறைவேறும். நிலம், வீடு, மனை இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னாலும் சரி, இதுல ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் சரி, பூமிக்காரகனான அங்காரகனை வழிபடணும்னு சொல்லுவாங்க. இந்த அங்காரகனுக்கு அதிபதி யாரு? முருகபெருமான். அதனால தான் ஒருத்தரோட ஜாதகத்தில் செவ்வாய் வலுவாக இருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் முருகனை வழிபடாமல் இருந்தாலும் சரி, பிள்ளையாரை வழிபடாமல் இருந்தாலும் சரி, எந்த தெய்வத்தை வழிபடாமல் நீங்கள் இருந்தீங்கனாலும் உங்களுக்கு சொந்த வீடு நிச்சயமாக அமையும். ஒருத்தரோட ஜாதகத்தில் செவ்வாய் வலுவாக இல்லை அப்படின்னா நீங்கள் நிறைய வழிபாடுகள் பரிகாரங்கள் செஞ்சு முருகபெருமான நம்பிக்கையோடு வழிபட்டிங்கன்னா சொந்த வீடு அமையும். நிறைய இப்போல்லாம் சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு போகிறாங்க. இந்த சிறுவாபுரி முருகன் கோவில்லாம் நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டாயமாக சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் அமையும். சரி, இந்த பரிகாரத்தை நம்ம எப்படி செய்யறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் எதனால் இந்த தீபத்தை ஏற்ற சொல்கிறேன், இந்த தீபத்துக்கும் இந்த நாளுக்கும் முருகபெருமானுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு புரியாது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா சொந்த வீடு கட்டாயமாக அமையும் அப்படின்னு நீங்கள் பல பதிவுகளில் கேட்டிருப்பீங்க. அது உண்மை. சரி, இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு நம்ம இந்த தீபத்தை எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். செவ்வாய் அப்படிங்கிறது நவகிரகங்களில் ஒன்று. இந்த அங்காரகனுக்கு அதிபதி முருகன். இதெல்லாம் நம்ம இப்போ பார்த்தோம். அதனால தான் இந்த முருகனை வழிபட்டால் சொந்த வீடு நிச்சயமாக அமையும் அப்படின்னு சொன்னோம். ஒருத்தருக்கு சொந்த வீடு, வண்டி, வாகனம், ஆடம்பர பொருட்கள் அமையணும் அப்படின்னா சுக்கிரனோட அருளும் இருக்கணும். சுக்கிர பகவான் தான் இகபர சுகத்தை தரக்கூடியவர். இந்த சுக்கிர பகவானோட அருள் இருந்தாதான் சொந்த வீடும் அமையும். சொந்த வீடு வாங்கணும்னாலும் சரி, சொந்த வீடு கட்டணும்னாலும் சரி, சொந்த மனை வாங்கணும் அப்படின்னாலும் சரி, இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க, உங்கள் ஆசை நடக்கும். அதே போல் ரியல் எஸ்டேட் செய்கிறவங்களும் சரி, ரியல் எஸ்டேட்டில் பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் சரி, இந்த தீபத்தை ஏற்றுனீங்கன்னா உங்கள் தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் போகும். நிலம் வீடு கட்டுவதில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனையெல்லாம் விலகும். நிறைய தாந்திரீக தீபங்களை நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். பொதுவாக சாதாரண நாளில் தீபம் முறைப்படி நம்ம ஏற்றணும் அப்படின்னாவே அதற்கு சரியான பலன் நமக்கு கிடைக்கும். இந்த பரிகார தீபங்களை குறிப்பிட்ட விசேஷ நாட்களில் நம்ம ஏற்றும் போது அதற்கு சக்தி அதிகம். இந்த மாதத்தில் ஒரு நாள் வரக்கூடிய மூன்றாம் பிறை திருதியை திதி இருக்கு இல்லையா, அந்த நாளில் இந்த தீபத்தை ஏற்றணும் அப்படின்னா நமக்கு சொந்த வீடு கட்டாயமாக அமையும். நம் மனம் நல்ல நிலையில இருந்தாதான் நம்ம தெளிவான முடிவுகள் எதுலையும் எடுக்க முடியும். இந்த மனோகாரகன்னு யாரை சொல்லுவாங்க? சந்திர பகவானை சொல்லுவாங்க. அதனால இந்த சந்திர பகவானோட அருள் இருந்தாதான் நம்ம சரியான முடிவுகளை எதுலையும் எடுக்க முடியும். வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும்னு வச்சுக்கோங்க. அந்த இடம் சரியான இடமா, அந்த இடம் அந்த விலைக்கு போகுமா அப்படின்னு யோசித்து நம்ம சரியான முடிவுகளை எடுக்கலை அப்படின்னா பின்னாடி நம்ம பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி இருக்கும். அப்போ நம் மனம் சரியாக சிந்திக்கணும் அப்படின்னா இந்த மனோகாரகனான சந்திர பகவானோட அருளும் நமக்கு தேவை. அதனால் சந்திர பகவானோடு தொடர்புடைய இந்த நாள் வளர்பிறை மூன்றாம் திருதியை. அதனால் இந்த நாளை நம்ம தவற விடக்கூடாது. இந்த வளர்பிறை திருதியில இந்த தீபத்தை நம்ம ஏற்றணும் அப்படின்னா தீராத கஷ்டம் நமக்கு தீரும். அதாவது வீடு வாங்கணும் அப்படிங்கிறது நமக்கு எவ்வளவு நாள் ஆசை, நிறைவேறாத ஆசைகளில் ஒன்றா இருக்கும் இல்லையா வீடு இல்லாதவங்களுக்கு. அந்த ஆசை சீக்கிரம் நிறைவேறும். இதை ஆண் பெண் யாராக இருந்தாலும் ஏற்றலாம். குளிச்சுட்டு தான் செய்யணுமா அப்படின்னா கண்டிப்பாக குளிச்சுட்டு தான் செய்யணும். தீட்டு நாட்களில் ஏற்றலாமா ஏற்றக்கூடாதா அப்படின்னா ஏற்றக்கூடாது. மாதவிடாய் தீட்டாக இருந்தாலும் சரி, எந்த தீட்டாக இருந்தாலும் ஏற்றாதீங்க. இரவு 8 to 9 வரக்கூடிய ஓரையில் ஏற்றுங்க. அது சுக்கிர ஓரையாக இருந்தாலும் சரி, செவ்வாய் ஓரையாக இருந்தாலும் சரி, குரு ஓரையாக இருந்தாலும் சரி, இந்த நாட்களில் இதை ஏற்றுங்க. சனிக்கிழமையில் வருதே மூன்றாம் பிறை, சனி ஓரையாக இருக்கே அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேணாம். எந்த ஓரையாக இருந்தாலும் இரவு 8 to 9 வரக்கூடிய நேரத்தில் சந்திர தரிசனத்தின் போது, அதாவது மூன்றாம் பிறை வளர்பிறை மூன்றாம் திருதியை நாளில் இந்த தீபத்தை ஏற்றுங்க. இதற்கு 2 அகல் விளக்கு எடுத்துக்குங்க. புதுசாக தான் அகல் தீபம் வாங்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா புதுசாக அகல் தீபம் வாங்கினாலும் நல்லது, இல்லை பயன்படுத்திய விளக்காக இருந்தாலும் ஏற்றலாம். 2 அகல் தீபம் கண்டிப்பாக இருக்கணும். இதை கிழக்கு முகமாகவோ வடக்கு முகமாகவோ மேற்கு முகமாகவோ 3 திசையில் எந்த திசையை நோக்கி வேண்டுமானாலும் ஏற்றலாம். உங்களுடைய கோரிக்கை, அதாவது உங்களுடைய வேண்டுதல் ஒரே வேண்டுதலாக தான் இருக்கணும். சொந்த வீடு அமையணும், சொந்த வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையை மட்டும் இந்த தீபம் ஏற்றுவதற்கு முன்னரும் ஏற்றிய பிறகும் அந்த நேரத்தில் இருக்கணும். இந்த நேரத்தில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் சாமிக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், வாழைப்பழமோ கற்கண்டோ பெருச்சம்பழம் உலர் திராட்சை ஏதாவது ஒன்று வச்சிருங்க. ஒரு பித்தளை தட்டு இருந்தால் போதும். அதுலேயே 2 அகல் விளக்கு ஏற்றுவது போல் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை ரொம்ப சின்ன பித்தளை தட்டாக இருக்குது அப்படின்னா 2 பித்தளை தட்டாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அகல் விளக்கு வைக்கிறோம்ல, அதுக்கு கீழே நம்ம வைக்க வேண்டிய பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு விளக்குக்கு கீழே துவரம் பருப்பு ஒரு ஸ்பூன் இருந்தால் கூட போதும். நிறைய பரிகார வீடியோவில் நீங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த துவரம்பருப்பு அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரியது.
இன்னொரு விளக்குக்கு வைக்கிறதுக்கு கீழே என்ன வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி. இந்த அரிசி அப்படிங்கிறது சந்திர பகவானோடு தொடர்புடையது. பச்சரிசி தான் வைக்கணும், புழுங்கரிசி வைக்கக்கூடாது. இன்றைய தினம் வளர்பிறை மூன்றாம் திருதியை அல்லவா, இது சந்திர பகவானோடு தொடர்புடைய நாள். அதனால் சந்திர பகவானுக்குரிய தானியமான அரிசியை ஒரு விளக்குக்கு கீழே வைக்க போகிறோம். இப்போ இந்த துவரம்பருப்பு மேலேயும் அரிசி மேலேயும் 1 ரூபா காயின் இதை எடுத்துக்குங்க. உங்களுடைய கோரிக்கையை முருகன்கிட்ட சொல்லிட்டு அந்த 1 ரூபா காயினை இந்த துவரம்பருப்பு மேலேயும் அரிசி மேலேயும் 2 1 ரூபா காயினை வச்சிடுங்க. மனதார வேண்டிக் கொண்டு உங்களுடைய வேண்டுதலை சொன்ன பிறகு அந்த காயினை நீங்கள் அதில் வைங்க. அந்த காயினை வச்ச பிறகு சோம்பு இருக்கு இல்லையா, பச்சை சோம்பு நல்ல புதுசாக இருந்தது அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம், அதை வைங்க. ஏன் இந்த சோம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சோம்பு அப்படிங்கிறது வாசனை பொருள் மட்டுமல்ல, சுக்கிர பகவானுக்கு உரியது. சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் வாசனை பிரியர். இது தாந்திரீக பரிகாரங்களுக்கு மிக முக்கியமான ஒரு பொருள் சோம்பு. பண வசியத்துக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். இந்த சோம்பு சுக்கிர பகவானுக்கு உரியது. செவ்வாய் பகவானுக்குரியது இந்த துவரம்பருப்பு, சந்திர பகவானுக்குரியது அரிசி. இப்போ இந்த தானியத்தோடு இந்த சோம்பை சேர்த்து நம்ம இப்போ தீபம் ஏற்ற போகிறோம். இப்போ அந்த 1 ரூபா காயின் மேலே சிறிது சோம்பு போட்டால் கூட போதும். அதை போட்டுட்டு அதற்கு மேலே இந்த அகல் விளக்கை வச்சு நீங்கள் நெய் விட்டு தீபம் ஏற்றலாம். நெய் தான் முக்கியம், நெய் விட்டு தான் தீபம் ஏற்றணும். நெய் விட்டு தீபம் ஏற்ற முடியல அப்படிங்கிறவங்க வழியே இல்லை அப்படின்னா எண்ணெய் ஊற்றி ஏற்றுங்க. ஆனால் நெய் மட்டும்தான் விசேஷம். நெய் ஊற்றி விட்டு நீங்கள் சந்திர பகவானை நினச்சி ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு சொல்லிட்டு முருகனுக்குரிய மந்திரம், முருகனுக்குரிய மூல மந்திரம் தெரிஞ்சாலும் சரி, என்ன தெரியுமோ அதை சொல்லி வேண்டிக்கிங்க. இந்த தீபம் குறைந்தது அரை மணி நேரமாவது ஏற்றி இருக்க வேண்டும். அதற்கு பிறகு அந்த தீபத்தை நீங்கள் குளிர வச்சிடலாம். பூவால் ஒத்தி, அதாவது திரிய உள்ளுக்கு இழுத்து அந்த நெய்யில் குளிர வைங்க. அடுத்த நாள் இதில் இருக்கக்கூடிய அரிசி, பருப்பு, சோம்பு இதை புறா, காகம் இவங்களுக்கு இதற்கு உணவாக போட்டுடுங்க. அந்த 1 ரூபா காயின் 2 இருக்கும் இல்லையா, அதை ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சு எடுத்து வச்சுக்குங்க. உங்களுடைய கோரிக்கை நிறைவேறியதும் அதை போய் முருகன் கோவிலில் போட்டுடுங்க.
கீழே கமெண்ட்டில் ஓம் சரவண பவ அப்படின்னு டைப் பண்ணுங்க.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.